Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு டூ பிஹெச்கே பிளான் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த டூ பிஹெச்கே பிளானுக்கு வந்து எவ்வளோ வந்து செலவாகும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிமெண்ட் வந்து ஒரு நானூறு மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு மூட்டை வந்து இப்போ முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீலோட பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு டன்னு வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஃப்ரேமோட ஸ்ட்ரக்சராக கட்டுறது அப்படிங்கிறப்போ நம்ம ஸ்டீலோட ரெக்குயர்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து ஸ்டீல் வந்து நம்ம ரெண்டரை டன் ரெண்டே முக்கால் டன்னு வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு வந்து இப்போது அறுபத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா செலவாகும். ஸோ இது வந்து நார்மல் ஸ்டீல் வந்து வாங்கி போட்டிருக்கோம். ஆவரேஜாக லோக்கல் ஸ்டீலு, டாடா ஸ்டீல்லாம் போட்டிங்க அப்படின்னா ரேட் வந்து இன்னும் வந்து அதிகமாகும். அடுத்தது வந்து பிரிக்கு. பிரிக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு பதினாறாயிரம் கல் தேவைப்படும். இது வந்து செங்கல் வாங்கினீங்கன்னா ரேட் அதிகம். இது ஃப்ளையர்ஸ் பிரிக்ஸ் அப்படிங்கிறனால ஒரு எட்டு ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா வந்து நமக்கு செலவாகும். அடுத்து வந்து எம் சாண்டு. எம் சாண்டு வந்து ஃபுல்லாக வந்து கட்டு வேலைக்கு எல்லாமே எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். காங்கிரீட்டுக்கு எம் சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ வந்து ஒரு பதினாலு யூனிட் வந்து வாங்க வேண்டியும். எம் சாண்டோட ப்ரைஸ் வந்து இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு யூனிட்டுக்கு வந்து விற்கிது. இதுக்கு வந்து ஒரு எழுபத்தேழாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ எம் சாண்டோட ப்ரைஸ் வந்து இறங்கும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் வந்து இன்னும் இறங்கலை. அதனால ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிது. அடுத்தது பீ சாண்டு. ஸோ ஃபுல்லாகவே வந்து நம்ம பிளாஸ்டரிங் பண்ணுறதுக்கு, அதாவது பூச்சி வேலைக்கு எல்லாமே வந்து பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஒரு ஒம்பது யூனிட் தேவைப்படும். ஒரு யூனிட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நம்ம நாலு யூனிட் இந்த மாதிரி வாங்குறப்ப தான் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. இதே வந்து ஒரு ஒரு யூனிட்டாக டிராக்டரில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குலாம் வந்து தர மாட்டாங்க. அடுத்து வந்து முக்காலிஞ்ச் ஜல்லி. முக்காலிஞ்ச் ஜல்லி மேக்ஸிமம் வந்து நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு பதிமூணு யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இதுக்கும் செலவாகும். அடுத்தது வந்து ஒன்றரை இன்ச் ஜல்லி. கீழே வந்து தளம் வைக்கிறதுக்கு ஃப்ளோரிங் எல்லாமே வந்து இந்த ஒன்றரை இன்ச் ஜல்லி தான் வந்து போடுவோம். ஸோ இது வந்து ஒரு ஏழு யூனிட் வாங்க வேண்டியது வரும். இது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து விற்கிது. இதுக்கு வந்து ஒரு முப்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரேவலு. நம்ம வந்து ஃபவுண்டேஷன் போட்டதுக்கப்புறம் வந்து மேலே இருக்கிற பேஸ்மெண்ட் எல்லாமே வந்து மூடுறக்கு இந்த கிரேவல் தான் யூஸ் பண்ணுவோம். நிறையா வந்து நம்ம ஃபவுண்டேஷன் குழி எடுத்த மண்ணே இருக்கும், ஆனால் அது பத்தாது. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து பேஸ்மெண்ட் ஹைட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து கிரேவல் வந்து வாங்க வேண்டியது வரும். இது நார்மலாக வந்து வீட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டு யூனிட் கிரேவல் வாங்க வாங்க வேண்டியது வரும். ஸோ ஒரு கிரேவல் ஒரு யூனிட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு முப்பதாயிரரூவா வந்து செலவாகும்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸு. ஸோ டைல்ஸில் ஃப்ளோர் டைல்ஸ் வந்து ஒரு எட்நூற்றம்பது யூனிட் சாரி எட்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். ஒரு ஸ்கொயர் ஃபீட் ஐம்பது ரூபாயின்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து நம்ம ஃப்ளோர் டைல்ஸ் மட்டும் வாங்க வேண்டியது வரும். ஸோ அடுத்து வந்து வால் டைல்ஸு. வால் டைல்ஸ் வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பாத்ரூமுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அதில் வால் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து வாங்க வேண்டியது வரும். இதுவும் வந்து ஒரு ஐம்பது ரூபாய்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட் போட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து கிரைனைட்டு. ஸோ நம்ம வந்து கவுண்டர் கிச்சனோட கவுண்டர் டாப்பு கிரைனைட் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது மெயின் ஸ்டேர் கேஸுக்கு வந்து இந்த கிரைனைட் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த கிரைனைட் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்க வேண்டியது வரும். இது வந்து ஒரு தொண்ணூறுரூவாய்க்கு நம்ம ஆவரேஜாக வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து main door. So main door frame எல்லாமே வந்து நம்ம ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஸோ மெயின் டோரு வித் ஃப்ரேமோடு சேர்த்து ஒரு இருபத்தி நாலாயிரரூவா அதுக்கு நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நீங்கள் டிசைன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேட் அதிகமாகும். ஒரு நார்மல் டிசைனு நம்ம வந்து சால்வுட்டில் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பெட்ரூம் டோரு நம்ம டூ பிஹெச்கே வந்து போட்டிருக்கோம். ஸோ அப்போ ரெண்டு பெட்ரூமு ஒரு டோர் வந்து வித் ஃப்ரேமோட எட்டாயிரம் ரூபாய்னு வாங்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு பதினாறாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து main window. So main window கொஞ்சம் குவாலிட்டியாக வந்து போடணும். அந்த மெயின் விண்டோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெடிமேட் வித் ஃப்ரேமோட ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து அதர் விண்டோஸு, ரூம்ஸுக்கு பெட்ரூமுக்கு எல்லாமே இருக்கிற விண்டோஸு. ஸோ இந்த விண்டோஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு விண்டோ வந்து போடுறோம். ஸோ இது வந்து ஒரு விண்டோ ஐயாயிரம் ரூபாய்னு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நாற்பதாயிரரூவா வந்து இதுக்கு செலவாகும். அடுத்து வந்து டாய்லெட் டோரு. ஸோ டாய்லெட் வந்து ரெண்டு டாய்லெட்டு, ஒரு அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு டாய்லெட் டோருக்கு ஒரு டோர் வந்து மூவாயிரம் ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா வித் ஃப்ரேமோட இதுக்கு வந்து ஒரு ஆறாயிரரூவா வந்து செலவாகும். ஸோ அடுத்தது வந்து வென்டிலேட்டரு. ஸோ ரெண்டு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அப்போ ரெண்டு இன்ட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு வென்டிலேட்டர் வந்து ரெடிமேட் வாங்குகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து painting material. So painting material வந்து கிட்டத்தட்ட வந்து இதுக்கு ஒரு ஐநூறு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஐம்பதாயிரரூவா வந்து செலவாகும், பட்டி எல்லாமே இன்க்ளூடிங்கு. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இதுக்கு ரெண்டு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வந்து நமக்கு செலவாகும். ஸோ அதாவது எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தையாயிரரூவா செலவாகும். இதே வந்து ப்ளம்பிங்க்கு வந்து ஒரு எழுபதாயிரரூவா செலவாகும். மொத்தம் வந்து ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா வந்து ஆகும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா பத்து லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து வருது. ஸோ அப்போ மெட்டீரியல் மட்டுமே வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்து செலவாயிரும். ஸோ இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறதுக்கு போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணால் தான் வந்து ஒரு பத்து லட்சத்தி தொண்ணூத்தோராயிரரூவா வருது. ஸோ இப்போ இது இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் எதுக்கு அப்படின்னா, இப்போ விண்டோஸுக்கு வந்து கிளாஸ் வாங்குவோம், அதுக்கப்புறம் டோருக்கு வந்து லாக்ஸ் எல்லாம் வாங்குவோம். இந்த மாதிரி வந்து மெயின் ஃபிட்டிங்ஸு இதெல்லாம் வாங்குறதுக்குலாம் வந்து கொஞ்சம் காஸ்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இருபதாயிரம் வந்து போட்டிருக்கோம். அடுத்து வந்து லேபர் காஸ்ட்டு. ஸோ லேபரில் பொறுத்த வரைக்கும் மெயின் லேபர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் லேபர் தான்.
ஸோ இதை வந்து நம்ம ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் விடுறோம் அப்படின்னா ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு நானூற்றம்பது ரூபாய்க்கு இது செய்வாங்க. இதே வந்து ஸ்கொயர் ஃபீட் அதிகமாகுது, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் செய்கிறாங்க அப்படின்னா நானூறுரூவா முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு கூட செய்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஸ்கொயர் ஃபீட் கம்மிங்கிறனால அதிக ரேட்டில் தான் செய்வாங்க. இப்போ நான் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து நானூற்றம்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா ஒரு மூணு லட்சத்து அறுபதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ இந்த எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு எண்பது ரூபா வந்து வாங்குறாங்க. அப்போ எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு எண்பது ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு அறுபத்தி நாலாயிரரூவா வந்து நமக்கு கூலி மட்டுமே வரும். அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்டர் எல்லாமே வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் விடலாம், இல்லை வந்து டோட்டல் கான்ட்ராக்ட் விடலாம். ஸோ டோட்டல் கான்ட்ராக்ட் விட்டீங்க அப்படின்னா ஒரு எழுபதாயிரரூவா வரைக்கும் நமக்கு செலவாகும். அடுத்து வந்து கார்பென்ட்ரு. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ரெடிமேட் வாங்கிடுறோம், இருந்தாலும் வந்து எல்லாத்தையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து கார்பெண்டர் கண்டிப்பாக தேவைப்படுவார். ஸோ அப்போ கார்பெண்டருக்கு வந்து ஒர்க்கு வந்து கொஞ்சம் நிறையாவே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு முப்பத்தையாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைல் லேபரு. ஸோ இப்போ டைல் லேபரில் மெயினாக பொறுத்த வரைக்கும் வந்து ஸ்கொயர் ஃபீட் கணக்கு தான். நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து டைல்ஸ் ஒட்டுறோம். அதாவது நமக்கு வந்து வால் டைல்ஸும் இருக்குது, ஃப்ளோர் டைல்ஸும் இருக்குது, ஸ்கட்லிங் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஆவரேஜாக வந்து இருபது ரூபாய் அப்படின்னு ஒட்டுறாங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரரூவா வந்து கூலி மட்டுமே வந்து வரும். அடுத்து கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் ஒட்டுறதுக்கு தனி காஸ்ட்டு தான். நம்ம வந்து நார்மலாக ஓட்டுறதை விட கிரைனைட்டுக்கு வந்து ரேட்டு வந்து அதிகம். ஸோ இதுக்கு வந்து ஒரு நம்ம கிரைனைட் வந்து நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் வாங்கியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எண்பது ரூபா வந்து வாங்குறாங்க. ஸோ இது நமக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பன்னெண்டாயிரரூவா வந்து செலவாகும். அடுத்து வந்து அதர் எக்ஸ்பென்சஸ்ஸு. ஸோ இப்போ எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம மற்ற லேபர்ஸு, மெட்டீரியல் ஷிஃப்டிங் அந்த மாதிரி லேபருக்குலாம் வந்து ஒரு இருபதாயிரரூவா வந்து செலவாயிரும். அப்போ டோட்டலாக வந்து லேபருக்கு மட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரரூவா வந்து செலவாகும். அப்போது நமக்கு வந்து ப மெட்டீரியலுக்கு வந்து பத்து லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம், மே லேபருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம். இப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுபத்தொம்போது ரூபா வந்து செலவாகுது. அப்போ கிட்டத்தட்ட வந்து பதினாறு லட்ச ரூபா வந்து நமக்கு இந்த வீடு கட்டுறக்கே வந்து பதினாறு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா வந்து நமக்கு தேவைப்படுது. அதாவது ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்து பர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து வரும். அப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ரூபா வருது. ஸோ இது இல்லாமல் நிறையா காஸ்ட் வந்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் வந்து செப்டிக் டேங்க் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபா வந்து செப்டிக் டேங்க் வந்துடும். அடுத்தது வந்து ஒரு லட்ச ரூபா வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சம்ப் இருக்குல்ல, அந்த சம்புக்கு வந்து வந்துடும். அடுத்து வந்து அப்ரூவலுக்கு வந்து ஒரு எழுபதாயிரம் ரூபா வந்து தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து காம்பவுண்ட் வாலு, கேட்டு இதுக்கெல்லாம் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா வந்து தேவைப்படும். அடுத்து பார்க்கிங்கு, இந்த முன்னாடியெல்லாம் வந்து ஏதாவது போர்ட்டிகோ இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து ஒட்டுறீங்க, டைல்ஸ் ஒட்டுறீங்க, இந்த மாதிரி எலிவேஷனுக்குலாம் ஒட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா வந்து தேவைப்படும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது லட்ச ரூபா இருந்ததுனா தான் வந்து நம்மளால் வந்து ஒரு ரொம்ப நல்ல வீடு வந்து நம்ம கட்ட முடியும். ஸோ அப்போ எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து இருபது லட்சம் இருந்தால் தான் வந்து எல்லா ஒர்க்ஸும் வந்து ஃபுல் ஃபினிஷ் ஆகி நம்மளால் வந்து பண்ண முடியும். ஸோ சில பேர் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை இப்போ பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலில் இருக்கிற குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு பிராண்டு நார்மல் பிராண்டை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் கம்மியான பிராண்டை யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக அது தரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அது தரமானதாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம நோன் பிராண்டு வந்து இருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஸ்டீல் எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம அறுபத்தொம்போதாயிரம் ஸ்டீல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அறுபத்தி ஆறு ரூபாய்க்கும் ஸ்டீல் இருக்குது, அதை யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு இருக்கிற டாடா ஸ்டீல்ஸ் தான் இது யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே ரேட் வந்து என்ன ஆயிரும், ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து எச்சு வாங்குவாங்க. ஸோ அப்போது ஸ்டீல்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம டாடா ஸ்டீல்ஸ் வாங்கினாலும் ஒன்று தான், இதே வந்து நம்ம ப்ரைம் கோல்டு இந்த மாதிரி வாங்கினீங்க அப்படின்னாலும் வந்து ஒன்று தான். ஸோ என்ன அப்படின்னா ஒரே ஒரு வித்தியாசம், அது ரா மெட்டீரியல் வந்து என்ன ரா மெட்டீரியல் போடுறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது பழைய இரும்பு போட்டு தயாரித்தாங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் காஸ்ட்டு கம்மியாகும். புது இரும்பு போ புது தாது பொருள்கள் எடுத்து, அதாவது அயன் ஓர் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகமாகும். ஸோ இதனால் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமாக கம்மியாக அப்படிங்கிற உங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பொறுத்து நீங்கள் வந்து யார்கிட்ட வேணாலும் வந்து பில்டிங் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு இருபது லட்ச ரூபா இருந்தால் தான் வந்து ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் டூ பிஹெச்கே வந்து பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.